உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. ஒரு 4 நாட்களுக்கு முன்னர் இந்த கிளைமேட் எமர்ஜென்சி, அதாவது காலநிலை அவசர நிலை, காலநிலை நெருக்கடி, இதை பற்றி நிறைய காணொளிகள் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து இந்த கிளைமேட் எமர்ஜென்சி பற்றி உலகம் முழுக்க ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தே தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்தில், பனை விவசாயத்தில் இறங்குனதுலேருந்து கடந்த 4-5 வருடங்களாக இந்த பருவநிலை மாற்றங்களை வருடம் தோறும் எப்போ பனைமரம் காய்க்குது, எப்போ பூக்குது, எப்போ காய்க்குது, பழங்கள் எப்படி எப்போ கடுக்காயா மாறுது, ஆடி மாதம் காத்தடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கடுக்காயா மாறுறதை நம்ம பார்த்துருக்கோம். நான் கவனித்து பார்த்துருந்துருக்கேன். இந்த வருஷம் ஆடி மாசத்துல தொடங்கி வீச வேண்டிய காற்று ஏற்கனவே ஆடி மாசத்துக்கு முன்னரே வந்து கடுமையான காற்று. அப்ப அந்த காற்று, வெப்ப காற்று அடிக்கும் போது நொங்குல இருந்து கடுக்காயா மாறுற தன்மையை நம்ம வந்து ஆடி மாசத்துக்கு முன்னாடியே வர்ற காத்து அடிக்கும் போதே நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பருவநிலை மாற்றங்களை வருடந்தோறும் நம்மளால் நம்ம அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ நம்மை போன்ற ஒரு சாதாரணப்பட்ட மக்கள் பார்க்குற பார்வையில இந்த கிளைமேட் எமர்ஜென்சியை தடுக்கிறதுக்கும் அதே மாதிரி அதோட வேகத்தை குறைக்கிறதுக்கும் நம்மளால இயன்ற வரை நிறைய செய்யணும் நம்ம நினைக்கிறோம். மரங்களை ஊண்ட வேண்டிய ஒரு அவசர நிலையில முடிந்தவரை மக்கள் வந்து இன்னைக்கு நிறைய மரங்களை ஊன்றாங்க. அந்த மரங்களை ஊன்றதுல தான் நம்மளுடைய சாதாரணப்பட்ட மக்களுக்கு உள்ள பங்கு, அதுல மிகப்பெரிய பங்கு இருக்கு. அப்படி போகும் பொழுது இந்த பனை மரத்தை தான் நம்ம வந்து மெயினா பார்க்க வேண்டியது இருக்கு. தேடி தேடி மரங்களை வந்து இயக்கங்கள் ஊண்டும் பொழுது நாட்டு மரங்களை வந்து தேர்வு செய்து ஊன்றது தான் மிகச்சிறந்த இதுக்கு ஒரு தீர்வாக இருக்க முடியும். அப்படி நாட்டு மரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, முதல்ல நம்ம மாநில தேசிய மரமா இருக்கிறது வந்து பனை மரம். அதுக்கப்புறம் பனை மரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பனை விதைகளாகவும் நாற்றுகளாகவும் பையில வளர்த்த கன்றுகளாகவும் இன்னைக்கு மிக பெரும்பான்மையா ஊன்றோம் நம்ம. பனை மரத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்கள்னா அரச மரம், ஆலமரம், மஞ்சனத்தி, அதே மாதிரி இலுப்பை, இது போன்று பல நாட்டு மரங்களை தேடி தேடி ஊன்றாங்க. அதுல முக்கியமா நாச்சியார் பண்ணையிலிருந்து குகன்மூர்த்தி ஆகிய நான் வந்து பனை மரத்தோட சில முக்கியமான கூறுகளை வந்து சொல்லணும்னு நான் முற்பட்டேன். இந்த கிளைமேட் எமர்ஜென்சி இதை ஒட்டி நிறைய நாட்டு மரங்கள் ஊண்டணும். நாட்டு மரங்கள்ல மிக முக்கியமாக பனை ஊண்டணுங்கிறது என்னுடைய கருத்து. வியாபார ரீதியாக இன்னைக்கு வந்து பனையில வந்து மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு சொல்லி தோப்பு முறையில இன்னைக்கு நடுறாங்க. தோப்புகள்ல வாங்கி ஓரங்கள்ல வேலிகள்ல ஊன்றாங்க. அதை தாண்டி இயற்கைக்காக நம்ம வந்து பனையை எங்கெங்கெல்லாம் ஊண்டலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம முன்னோர்கள் வந்து பல காரணத்திற்காக பனையை வந்து நீங்க பின்னாடியே நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு கண்மாய்க்கரை, சிவகங்கை பகுதியில வல்லணி அப்படின்னு சொல்ற ஒரு கிராமத்தோட பெரிய கண்மாய் இது. அந்த கண்மாயில் கரையோரத்துல நீங்க வந்து நிறைய பார்க்கலாம், பனை மரங்கள் முழுக்க இருக்கு. பனை மரங்களோட சேர்த்து நீங்க பார்க்கும் பொழுது என்னென்ன மரங்கள் இந்த கண்மாய் கரையில இருக்கு அப்படின்னா, நீங்க மஞ்சனத்தி பார்க்கலாம், ஆலமரம் பார்க்கலாம், அரச மரம் பார்க்கலாம், அத்தி பார்க்கலாம், உசில மரம் பார்க்கலாம். இது போன்று பல மரங்கள் இருக்கு. இதற்கு ஒரு அடிப்படையா இந்த இது பூரா நாட்டு மரங்கள் தான். இன்னைக்கு ஆலமரம் தனியா ஊன்றோம், அரச மரம் தனியா ஊன்றோம், அத்தி மரம் தனியா ஊன்றோம், இது எல்லாமே தனித்தனியா ஊன்றோம். ஆனா பனை வந்து இந்த எல்லா மரங்களையும், பனையை ஊண்டுனாலே இந்த பனை வந்து இந்த எல்லா மரங்களையும் உருவாக்கக்கூடிய வல்லமை பெற்றதுங்கிறத நம்ம வந்து அதை தான் நம்ம விளக்க ஆசைப்படுறோம். என்ன அப்படின்னா, நீங்க எடுத்துக்காட்டுக்கு இப்ப நீங்க பார்க்கலாம், ஒரு பனை மரம் இருக்கு. பனை மரத்துல ஏன்னா அந்த கழிக்காத மட்டைகள் அப்படியே இருக்கும். தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் இந்த மட்டைகள்ல நிறைய வித்தியாசம் இருக்கும். தென்னை மரத்தோட மட்டைகள் பார்த்தீங்க அப்படின்னா மரத்தோட ஒட்டிக்கிட்டு இருக்கும், ஒரு பகுதியில தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பின்னாடி வந்து அடுத்த மட்டை வருமே தவிர ஒரு மட்டையோட பகுதி வந்து பின்னாடி தெரியாது, மரத்தை சுத்தி வராது. ஆனா பனை மரத்தோட மட்டை வந்து மரத்தை கட்டி அணைச்ச மாதிரி ஒரு மட்டை இருந்துச்சுன்னா அதை சுத்தி அப்படியே இருக்கும். அப்ப கழிக்காத மட்டைகள் நிறைய பனையில நீங்க இயற்கையா வளர்ந்த சமவெளி பகுதியிலையோ கண்மாய் கரைகள்லையோ நீங்க நிறைய பார்க்கலாம். இந்த படத்திலே நீங்க பார்க்கும் பொழுது பனை மரத்துல அந்த மட்டை கழிக்காத மட்டையில ஆலமரம் இந்த விழுது விட்டு வந்திருக்கிறது நீங்க பாருங்க. ஆலமரத்துல இது எப்படி வருது? இதே போன்று மஞ்சனத்தி வரும், உசில மரமும் வரும், பனையிலேயே எல்லாமே வருது. பனையில வந்து ஆல விதைகள் விழுந்திருக்கு. இது எப்படி விழுந்திருக்கு அப்படின்னா, உயர உயர வளரக்கூடிய பனைகள்ல வந்து தூர தேசத்திலிருந்து வர்ற பறவைகள், தூர தேசம் இல்ல தூர தொலைவு இல்ல பறவைகள் வந்து அதுல மேல கூடு, பனையில கூடு கட்டியோ அல்லது இலைப்பாற உட்காரும் பொழுதோ இந்த கொரு கொருவா உள்ள பழங்கள், அதாவது ஆலம்பழம் நீங்க பார்த்துருக்கலாம், அத்தி பழம், அக்ரிகேட் ஃப்ரூட்ஸ் அல்லது அந்த சின்ன சின்னதா கொரு கொருவா சின்ன சின்னதா இருக்கிற பழங்கள் தான் குருவிகள். சின்ன பறவையிலிருந்து பெரிய பறவைகள் விரும்பி சாப்பிடும், எளிதாக சாப்பிடக்கூடியது. இப்போ பனம் பழம்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, இவ்வளோ பெருசாக இருக்கும். அது பறவைகள் கொத்தி திங்கிறது அது சாத்தியம் இல்லாதது. அது மாடு சப்பி போடும், ஆடு சப்பி போடும். ஆனால் அந்த கொரு கொருவா உள்ள பழங்களை பறவைகள் திங்கிது. தின்னுட்டு பறந்து போகும்போது பனை மரத்தில் உட்கார்ந்து எச்சமிடுறதுல மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கழிக்கப்படாத மட்டைகள் வந்து ஒரு மதர் பெட் போல, அதாவது தாய் மண்ணு போல, மண்ணுல எப்படி விதை விழுந்தா முளைக்குதோ அதே ஒரு தன்மையை கொண்டது பனையோட கழிக்காத மட்டைகள். அந்த கழிக்காத மட்டைகள்ல அது எச்சம் போடும் பொழுது அந்த மட்டையில உள்ள அந்த மச்சையில அப்படியே அது வேர் ஊண்டி ஆலமரம், அரச மரம் இது போன்ற மரங்கள் அதிலேயே துளிர்க்குது. துளிர்த்து சில காலம் அதற்கு தேவையான சத்துக்களை அதில் எடுத்துக்கிட்டு மேலே கிளவிட்டு மேலே ஆலமரம் அது அப்படியே வளர ஆரம்பிக்கும். அதே போன்று அடியிலையும் வேரை பாய்ச்சும். நீங்கள் பார்க்கலாம், என் விரலை தொட்டு அதை காமிக்கிறேன். அது காமிக்கும் போது அது அந்த வேர் வந்து எந்த இடத்துல விழுகுதோ அந்த இடத்துல விதை முளைத்து கீழே வேர் பாய்ச்சிட்டே போய் அடியில மண்ணுல பனை மரத்தோட வேரோட ஒட்டி ஆலமரத்தோட வேரும் கீழே சொருகிரும். இப்போ இந்த ஆலமரத்தோட வேர் கீழே சொருகிருச்சுன்னா பனையை சுத்தி ஆலமரம் வந்துடும். ஒருவேளை அந்த கால அளவுக்குள்ள அந்த ஆல கண்டு வந்து கீழே வேற பாய்ச்சலை அப்படின்னா ஆலமரம் செத்து போயிடும். ஆனா ஆலமரம் வேர் ஊண்டி பனை மரத்தை சுத்தி போயிருச்சுன்னா வெகு காலம் கழிச்சு அந்த பனையை அப்படியே இறுக்கி பனை கூட சாகிறத கூட நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம். அப்ப இது பேர் வந்து கோ எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ பனை மரம், ஆலமரம், நீங்க ஆலமரம் வந்து இன்னைக்கு ஆலமரம், அரச மரம், இந்த மரங்கள் எல்லாமே தனித்தனியா இன்னைக்கு வளர்க்கப்படுது. எப்படி வளர்க்கப்படுதுன்னா டிஷ்யூ கல்ச்சர். அந்த ஆலமரத்தோட திசுக்களை எடுத்து டிஷ்யூ கல்ச்சர் மூலமா ஆலங்கண்டுகள் உருவாக்குறாங்க. ஆனா இயற்கையா எப்படி இருக்குன்னா பனை மரத்திலிருந்து தான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 90% மேல உள்ள ஆலமரங்கள் துளிர்விட்டு வருது. அதே மாதிரி அரச மரமும் அப்படிதான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மஞ்சனத்தி மரமும் அதே மாதிரி தான். மற்ற நான் சொன்ன எனக்கு தெரிந்த 3-4 முக்கியமான நாட்டு மரங்கள் நான் சொல்லிட்டேன். மற்ற மரங்கள் ஏதாவது இருந்தா கூட நீங்க கமெண்ட்ல கூட சொல்லலாம். இது போன்று பனையை வச்சீங்கன்னா நீங்க 4 மரங்கள் 5 மரங்கள் வகையான மரங்கள் வச்சதுக்கு சமம். அதாவது பனையை வச்சீங்கன்னா நீங்க ஆலமரம் வச்சதாகவும் அரச மரம் வச்சதாகவும் ஒரு நாட்டு மரமான மஞ்சனத்தியில இன்னைக்கு அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு. அந்த மரங்கள்லாம் இன்னைக்கு வந்து பனை அழிஞ்சிச்சு அப்படின்னா அந்த மரங்களும் சேர்ந்து அழிஞ்சிரும். இது பேர் தான் கோ எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரம், அரச மரம் எல்லா மரங்களும் இருந்தா பனை தலைக்குமா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பனையோட பழங்களும் விதைகளும் அதோட சைஸே வேற. ஆனா பனை மரத்திலிருந்து தான் ஆலமரம், அரச மரம் இது எல்லாமே தலைக்கும் பொழுது மரம் ஊண்டணும், இயக்கங்கள் மரம் ஊண்டணும்னு போகும்போது இந்த கண்மாய் கரைகள்ல இன்னைக்கு ஊண்டணும்னு சொல்லி நாச்சியார் பண்ணையில நம்மகிட்டே நிறைய நாற்றுகள், பை கன்றுகள் வாங்கி போறாங்க. முன்னோர்கள் ஒன்றும் சும்மா முட்டாள்கள் கிடையாது. கண்மாய்கள்ல அந்த மண்ணு வந்து சரிவு, மண் சரிவு ஏற்படாத வகையில இன்னைக்கு என்ன மரம் இருக்கும் அப்படின்னா பனை மரத்தை ஊண்டணுங்கிறது தெரியுது அவங்களுக்கு. பனை மரம் வந்து ஒரு பெரிய உயிர் பெருக்கத்துக்கூடிய ஒரு தாய் மடி மாதிரி மற்ற மரங்களையும் சேர்த்து உருவாக்குது. அப்போ பனையை நிறைய நம்ம ஊண்ட வேண்டிய தேவை இருக்கு. கிளைமேட் எமர்ஜென்சிக்கு ஒரு பெரிய தீர்வாக நான் பார்க்கிறது வந்து மரங்களை ஊன்றது தான். மரங்களை ஊன்றதுலையும் மிக குறிப்பாக பனை மரங்களை அதிகமாக ஊண்டணும். இன்னைக்கு கேரளாவில் வயநாடுல போன வருடம் நம்ம பார்த்தோம், நூற்றுக்கணக்கான மக்கள் கிராமம் கிராமமாக வந்து அந்த வெள்ளத்தில் மண் சரிவில் அடித்து கிராமமே கீழே புதைஞ்சதை பார்த்தோம். அந்த இடங்கள்லாம் வந்து மரத்தை வெட்டு, மரங்களை காடை அழித்து மரங்களை வெட்டினது தான் மிக முக்கிய காரணம். அப்போ கேரளா வயநாட்டிலிருந்தே நிறையா மக்கள் வந்து நம்மளுக்கு மலையாளிகள் தொடர்பு கொண்டு பனை மரங்களை நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, பனை விதைகளை வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த பனை மரத்தோட மிக முக்கியமான அந்த மண் அரிப்பை தடுக்கக்கூடிய ஒரு வேர் அமைப்பு, சல்லி வேர் தொகுப்பு அப்படியே படர்ந்து அந்த மண்ணை பூரா பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கும். இப்போ அது போன்று இருக்கிறதுனால இந்த கண்மாய் கரைகளில் ஊன்றவங்க வந்து மற்ற மரங்கள் நீங்கள் ஊண்டணும்னு நினைச்சா கூட நீங்கள் பனை மரத்தை மட்டுமே அதிகமாக ஊண்டும் பொழுது மற்ற மரங்களும் சேர்ந்து துளிர்த்து வர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.